வனவாசம் அத்தியாயம் 14. புதிய உலகம். அழகான ஒரு கொட்டகை. அதன் பின்னே ஒரு பழைய கட்டிடம். கட்டிடத்தில் குடியிருப்பு, கொட்டகையில் அலுவலகம். அடுத்த கட்டிடம் மாடர்ன் தியேட்டர்ஸ் விநியோக அலுவலகம். அதன் தொடர்பாக பின்புறத்தில் ஒரு சிறிய கட்டிடம். அது அவர்களுடைய கஜலட்சுமி அச்சகம். அதன் நிர்வாகி பரசு என்பவர் சுந்தரத்தின் உறவினர். மாடர்ன் தியேட்டர்ஸில் 2 டைப்பிஸ்டுகள். ஒருவர் இன்று Cinema டைரக்டராக விளங்கும் வி. சீனிவாசன் என்பவர். மற்றொருவர் அவரது சகோதரரான ராமசாமி. இவர்கள் அவனது நண்பர்களாயினர். அவன் ஆசிரியரான பத்திரிகை அவன் சேரும்போது 500 பிரதிகள் மட்டுமே விற்பனையாகி கொண்டிருந்தது. அவன் சேர்ந்த பிற்பாடு 650 ஆயிற்று. அவ்வளவுதான். அதற்கு மேல் ஏறவும் இல்லை, இறங்கவும் இல்லை. தேவலோகத்தில் சில நாட்கள் என்ற கட்டுரையை அதில் அவன் எழுதினான். அதை சுமார் 650 பேரும் படித்திருக்கக்கூடும். சேலத்தில் பொதுக்கூட்டம் கேட்பதற்கு அவனுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தன. ஒரு நாள் நகர் நடுவில் இருந்த மைதானத்தில் திராவிடர் கழக கூட்டம். நெடுஞ்செழியன் பேசுகிறார் என்பதை அறிவிப்பு பலகைகள் பறைசாற்றின. சங்கொலி கிளம்பும் கட்டிடத்தின் முன்பிருந்த மேடையில் நாவலர் அமர்ந்திருந்தார். அப்போதெல்லாம் அவரை இளந்தாடி நெடுஞ்செழியன் என்று அழைப்பார்கள். ஆனால் அவன் பார்த்தபோது அவர் தாடியின்றி காட்சியளித்தார். தாடியை எடுத்த புதிது. அதை அவரே பேச்சின் ஆரம்பத்தில் குறிப்பிட்டார். உருவம் மாறியிருக்கிறது, உள்ளம் மாறவில்லை என்றார். ஒரு மணி நேர பேச்சு, சுவையான விளக்கங்கள். நெடுஞ்செழியனிடம் அவனுக்கு அன்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பலரது கூட்டங்கள். சிலரது பேச்சுக்கள் அவனை திருப்தி செய்யவில்லை. அண்ணாதுரையின் மீது அவனுக்கு ஏற்பட்ட பாசம் திராவிடர் கழகத்தின் மீது ஏற்படவில்லை. இன்று அவனுக்கு சிந்திப்பதற்கு நேரமில்லை. ஆனால் அன்று அதைத் தவிர வேறு வேலை இல்லை. அமைதி தவழும் அலுவலக கொட்டகையில் இருந்து கொண்டே அன்று அவன் சிந்தித்த சிந்தனைகளின் அடிப்படையிலேதான் இன்று அவனது கட்டிடம் எழுந்து நிற்கிறது. அடிக்கடி சென்னை வருவான், நண்பர்களை சந்திப்பான், திரும்புவான். ஒரு நாள் சென்னைக்கு வந்தான். மாலை 6 மணி. ரிப்பன் கட்டிடத்திற்கு எதிரே உள்ள பஸ் ஸ்டாப்பில் நின்றான். சொல்லி வைத்தாற்போல் இப்போதும் ஒரு ரிக்ஷா வந்து நின்றது. ஆனால் இந்த அனுபவம் மிகவும் கொடுமையானது, மிக பயங்கரமானது. அக்காலத்தில் சென்னையில் நடந்து வந்த பரவலான தொழில் விபச்சாரமாகவே இருந்தது என்பதற்கு இந்த இரண்டாவது ரிக்ஷா உதாரணமாக இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் ஆளை ஏமாற்றுகிற கூட்டமும் அதிகமாக இருந்தது. இந்த இரண்டாவது ரிக்ஷா அவனை ஏமாற்றுவதற்காகவே ஏற்றிக்கொண்டு போனது. ஒவ்வொரு வீடாக ரிக்ஷாக்காரன் நுழைந்தான். ஒவ்வொரு தடவையும் 10 10 ரூபாய்கள் அவன் வாங்கி கொண்டான். சுமார் 60 ரூபாய்கள் அவன் வாங்கி கொண்ட பிற்பாடு இருட்டான ஒரு சந்தியிலே ரிக்ஷாவை நிறுத்தி கொண்டு, இன்னும் 10 ரூபாய் கொடுத்து விட்டு இறங்கி போயா என்றான். அவன் நடுங்கிவிட்டான். மெதுவாக அவனை கெஞ்சி, பூக்கடை வரையில கொண்டு போய் விட்டுறேன் என்று கேட்டுக்கொண்டான். அவனும் சம்மதித்து இழுத்து வரும்போது பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் வந்தது. தைரியம் பெற்று அவன், ஐயா போலீஸ்காரையா என்று கத்தினான். ஒரு போலீஸ்காரர் திரும்பி பார்த்தார். ரிக்ஷாக்காரன் ரிக்ஷாவை வைத்துவிட்டு ஓட்டம் பிடித்தான். போலீஸ்காரர் ஓடிப்போய் அவன் தலைமயிரை பிடித்து இழுத்து கொண்டு வந்தார். என்ன சார் நடந்தது என்று கேட்டார். நடந்ததை சொன்னான். போலீஸ்காரர் அவனை உதைத்து அவன் பையை சோதனையிட்டார். சுமார் 250 ரூபாய் இருந்தது. எத்தனை பேரை ஏமாற்றி பெற்ற பணமோ, என் பணம் 70 தான் என்றான் அவன். ரிக்ஷாக்காரனை லாக்கப்பில் தள்ளினார். வழக்கு தொடரப்போவதாகவும் அவன் சாட்சியாக வரவேண்டும் என்றும் சொன்னார். நான் சேலத்தில் இருக்கிறேன், வழக்குக்கு வருவது கஷ்டமா இருக்குமே என்றான் அவன். கடைசியில் வழக்கில்லாமலே ரிக்ஷாக்காரன் விடுதலை செய்யப்பட்டான். பணம் மட்டும் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சி அன்றைய சமூகத்தின் நிலைமையை அவனுக்கு படம் பிடித்து காட்டிற்று. குற்றம் புரிவோர் பலவிதம், குற்றத்தை தொழிலாக கொண்டோர் அதிலே ஒருவிதம். அவர்களை எப்படி திருத்த முடியும்? இன்று அவர்களிலே பலர் சில அரசியல் கட்சிகளின் பாதுகாப்பில் இருக்கிறார்கள். அரசியல் என்ற போர்வையின் மூலம் குற்றத்திலிருந்து தப்பித்துக் கொள்கிறார்கள். சமூகத்தின் தலைவர்களுக்கு இவர்களே வலது கரங்களாக விளங்குகிறார்கள். ஆனால் அன்று நாமும் அரசியலில் ஈடுபட்டால் இவர்களை திருத்த முடியும் என்று அவன் நம்பினான். அவர்கள் அரசியலையே திருத்தி விடுவார்கள் என்று அவன் நினைக்கவில்லை. அன்றிலிருந்து ஒவ்வொரு ரிக்ஷாவை பார்க்கும் போதும் அவனுக்கு பயம் ஏற்பட்டது. ரிக்ஷா குற்றவாளிகளின் வாகனம் போல் தோன்றிற்று. சேலத்துக்கு திரும்பிய போது அவன் புது மனிதனாக இருந்தான். இனி புதிய உலகத்தில் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவன் முடிவு கட்டி கொண்டான்.